அனைவருக்கும் வணக்கம். இந்திரா சவுந்தரராஜன் எழுதிய வானத்து மனிதர்கள், அத்தியாயம் நாற்பத்தி ஏழு. ஒரு மனிதன் ஆரோக்கியமாக வாழ்ந்திட பூகோள ரீதியான சுற்றுச்சூழல் முக்கியம். இந்த சூழலை தருவது சிவம். அந்த சூழலில் அவன் எல்லா செல்வங்களையும் பெற்று வாழ்ந்திட வகை செய்வது திருமால். இந்த இரண்டுக்கும் நடுவே அந்த மனிதன் உணர வேண்டியது தன்னுள் உள்ள பிரம்மத்தை. மனித வாழ்வில் மும்மூர்த்திகள் இப்படியாகத்தான் பங்கு வகிக்கிறார்கள். பிரம்மத்தை ஒருவன் உணரத் தொடங்கிவிட்டால் ஈசனும் மாலும் அவன் வரையில் தாய் தந்தையர் போல் ஆகிவிடுவர். உச்சபட்சமாக இருவரும் ஒன்றே என்பதை உணர்ந்து அந்த ஒன்றின் மேலான வடிவம் அல்லது சக்தியே பரம்பொருள் என்று உணர்வதே மேலான ஞானம். இந்த ஞானத்தை தாணுமாலய வனத்தில் வாழ்பவர்கள் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அடைவார்கள் என்பது தாணுமாலய வன செய்தியாகும். வீரனிடம் பேசிவிட்டு தாடியை தடவிக்கொண்டு சற்று தனியே ஒதுங்கிய சிவகுமார் முகத்தில் குழப்பம் மண்டியிட ஆரம்பித்திருந்தது. அதுவரை ஆன் கண்டிஷனில் இருந்த செல்போனை பாக்கெட்டில் கைவிட்டு அணைப்பது தெரியாமல் அணைத்துவிட்டு சிவகுமாரை நெருங்கிய சரவண மார்த்தாண்டன், என்ன சார் உங்களுக்குள்ள இன்னும் தெளிவு ஏற்படலையா என்று கேட்கவும் சிவகுமாரிடம் அதற்கு பதில் இல்லை. தொடர்ந்து மௌனம். சார், நான் ஒன்னு சொல்லட்டுமா? சொல்லுங்க சரவண மார்த்தாண்டன். இவ்வளவு நேரம் நம்ம விசாரிச்சதுல இரண்டு விஷயம் தெளிவாயிருக்கு. ஒன்னு, ஒரு கைப்பிடி அளவு தங்க மண் கூட இந்த காட்டை விட்டு வெளியேறல. தங்கம் இருக்கிற ரகசியமும் விஷுவலா மீடியாவுல பதிவாகல. ஆகையால நம்ம பெருசா கவலைப்பட தேவையில்லை சார். இவங்க மேல சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணும்போது கூட கஞ்சா கேஸ் மட்டும் போட்டா போதும். அந்த தங்க சுரங்கம் பத்தி நம்ம மீடியா கிட்ட பேசவே வேண்டாம். ஏன் அப்படி சொல்றீங்க? நம்ம தங்க சுரங்கம் இருக்கும்னு பகிரங்கப்படுத்தினா, குறிப்பா மண்ணா அது இருக்குன்னா அதை அள்ளி எடுத்துக்க பலர் பலவிதமான திட்டம் போட்டு இந்த மழைக்காட்டுக்குள்ள ஊடுருவுவாங்க. ஆகையால இது ரகசியமா இருக்கிறது தான் சரி. அடுத்து, இந்த வானத்து மனுஷங்க நல்லவங்களோ கெட்டவங்களோ இந்த காட்டுல இனி அவங்க நடமாடக்கூடாது. அதுக்கு நாம நடவடிக்கை எடுத்தே தீரணும் சார். சரவண மார்த்தாண்டன் சொன்னதில் நிறையவே பொருள். ஆனால் வானத்து மனிதர்கள் பற்றி சொன்னது மட்டும் சிவகுமாரை நெருடியது. என்ன சார் யோசிக்கிறீங்க? அந்த சுரங்கம் இனி அரசாங்க சொத்து. அது இருக்கிற இடத்தை சுத்தி ஐந்து மைல் சுற்றளவுக்கு முதல்ல ஒரு பெரிய பாதுகாப்பு வளையத்தை நம்ம உருவாக்கணும். நானே அதை செய்து என் தலைமையில கண்காணிப்ப தொடங்கிடுறேன். நீங்க இப்பவே சென்னை போய் நம்ம டிபார்ட்மெண்ட் சுப்பீரியர்ஸ் கிட்டையும் மந்திரி கிட்டையும் இங்க நடந்ததை சொல்லி அவங்கள கூட்டிட்டு வாங்க. அதுக்குள்ள இந்த வானத்து மனுஷங்களையும் நான் அரெஸ்ட் பண்ணி நம்ம கஸ்டடிக்கு கொண்டு வந்துடுறேன்.
சரவண மார்த்தாண்டன், நான் போகணும்னே இல்ல, இங்கிருந்து ரிப்போர்ட் போய்கிட்டே தான் இருக்கு. எப்ப இந்த வனத்துக்கு ஒரு பெரிய ஃபோர்ஸ் வந்து டேரா போட்டோமோ அப்பவே மீடியாவும் இந்த பக்கம் திரும்பிடுச்சு. இன்ஃபேக்ட் இப்ப கூட இங்க பத்திரிக்கைக்காரங்க டிவிக்காரங்க நமக்கு தெரியாமலே இங்க இருந்து நியூஸ் சேகரிச்சுக்கிட்டு இருக்கலாம். நீங்க இப்படி சொல்வீங்கன்னு எனக்கு தெரியும் சார். அதனால அதனால நானே அவங்கள அடையாளம் கண்டுபிடிச்சு வெளியே போகும்படி சொல்லிட்டேன் சார். இதை கேட்டதும் சிவகுமாருக்கு சுரீர் என்றது. எங்கிட்ட கேட்காம நீங்க எப்படி அவங்கள அனுப்பலாம் என்று சிவந்த முகத்துக்கு மாறி கேட்கவும் சரவண மார்த்தாண்டனுக்கே திக்கென்று இருந்தது. சார், அப்ப நீங்க ரெய்டு போயிருந்தீங்க, அதுதான். இது ஒரு பதிலா? பத்திரிகைக்காரங்க விஷயம் ரொம்ப சென்சிட்டிவானது. அவங்க அப்படியெல்லாம் போயிட மாட்டாங்க. சொல்ல போனா இப்பதான் ரொம்ப ஆக்ரோஷமா செயல்பட தொடங்குவாங்க. அதையெல்லாம் நான் பாத்துக்கிறேன் சார். நீங்க எவ்வளவுதான் பாப்பீங்க? இது என் கண்ட்ரோல்ல உள்ள காடு, நான் தானே பார்த்தாகணும். உங்க அக்கறை எனக்கு புரியாம இல்ல சார். இந்த மாதிரி விஷயத்துல நாமளும் ரொம்ப கவனமா நடந்துக்கணும். ஆகையால நீங்க நேர்ல போய் எக்ஸ்பிளைன் பண்றதுதான் சார் சரி. நீங்க இப்பவே புறப்படுங்க. நானும் இப்பவே எல்லா ஃபோர்ஸையும் அந்த தங்கக்காடு இருக்கிற மலைப்பகுதியில சுத்தி நூறு அடிக்கு ஒரு போலீஸ்னு போட்டுடுறேன். சரவண மார்த்தாண்டன் அக்கறை காட்டி பேசியது சிவகுமாருக்கு ஆறுதலாக இருந்தது. சரி, நான் வீட்டுக்கு போயிட்டு கிளம்புறேன். அக்யூஸ்டுகளை பத்திரமா பாத்துக்கோங்க. அவங்க கிட்ட எந்த என்கொயரியும் வேண்டாம். தங்கமலையை சுத்தி செக்யூரிட்டியை டைட் பண்ணுங்க. மிச்சத்துல மிச்சத்தை நான் செல்போன்ல பேசி கைட் பண்ணிக்கிறேன். என் வரையில எவ்ரி ஒன் ஹவர் உங்ககிட்ட இருந்து ஆக்சுவல் ரிப்போர்ட் எஸ்எம்எஸ் ஆகிட்டே இருக்கணும். Okay okay sir, no problem sir. Saravana Marthandan ஒரு சல்யூட்டோடு அதை ஏற்றுக்கொள்ள சிவகுமாரும் புறப்பட்டார். சரவண மார்த்தாண்டன் முகத்தில் ஒரு மர்ம சிரிப்பு. குவார்டர்ஸில் ரேகா தலைக்கு குளித்து பூ வைத்துக் கொண்டிருந்தாள். வள்ளியம்மையிடம் சேலையை வாங்கி அணிந்து கொண்டிருந்தாள். அவளை வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தான் திலீப். நட்ராஜால் இப்போது நாற்காலியில் அமர முடிந்திருந்தது. வள்ளியம்மை விசேஷமாக சமைத்துக் கொண்டிருப்பது உள்ளிருந்து வரும் வாசத்திலிருந்து தெரிந்து போயிற்று. என்ன ரேகா, நீயும் அண்ணியும் ரொம்ப எக்ஸைட்டா இருக்கீங்க? ஆமா, அதான் எல்லா பிரச்சனையும் தீரப்போகுதே. யார் சொன்னது? நாங்க அப்படியே தானே இருக்கோம். அதுக்கு காரணம் எங்க கிட்ட இருக்கிற நம்பிக்கை உங்ககிட்ட இல்லாததுதான். ஒரு சிவராத்திரி பூஜை இப்படியா உன்ன மாத்தும்? போதும் திலீப், ரொம்ப கிண்டல் பண்ணாத. என் வரையில இந்த காடு ஒரு பாடம். நான் அதை படிக்கிற மாணவி. பாடம் படிக்கிற மாணவி பணிவோட இருக்கிறது தான் மாணவ லட்சணம். தாயே, விட்டா உபன்யாசம் எல்லாம் பண்ணுவ போல இருக்கே. ஒரு விஷயத்தை நான் உனக்கு ஞாபகப்படுத்த விரும்புறேன்.
இந்த உலகத்துல ஈ எறும்புல தொடங்கி கோடிக்கணக்கான மைல்களுக்கு அப்பால தெரிகிற நட்சத்திரம் வரை எல்லாமே விஞ்ஞானம்தான். விஞ்ஞானம் இல்லாம எதுவுமே இல்லை. இத நான் சொல்லல, நீ தான் ஒரு நாள் சொன்ன, ஞாபகம் இருக்கா? நல்லா ஞாபகம் இருக்கு. ஆன்மீகமும் ஒரு விஞ்ஞானம் தான். அதை எப்படி எக்ஸ்பிளைன் பண்றோங்கிறதுலதான் எல்லாமே இருக்கு. சிவலிங்கம் என் வரையில ஒரு அற்புதமான குறியீடு. அதுல ஒரு வட்டம், சதுரம், செவ்வகம், நீளம், அகலம்னு எல்லாம் இருக்கு. ஒரு மலை உச்சியில ஒரு ராட்சச சைஸ் சிவலிங்கத்தை நீ கற்பனை செய்து பார். அதுல சிலுவை குறி இருக்கு, முஸ்லிம்களோட மசூதி டூம் இருக்கு. எனக்கு இப்ப அது ஒரு பெரிய கணக்கு பாடமாவும் இருக்கு. ரேகா பேசிக்கொண்டே விளக்கேற்றினாள். திலீப், ரேகாவுக்கு ஞானம் வந்துருச்சு. அவ இனி இப்படித்தான் பேசுவா. இனி உன் லவ்வோ அவ்வளவுதான், உன் லவ்வும் இனி அவ்வளவுதான். ஏன்னா ரேகா இனி ரேகா மாதாஜியா மாறிட்டா என்று நட்ராஜ் குறுக்கிட்டு கலாட்டா செய்தான். அதை கேட்டு ரேகா நட்ராஜை முறைத்தாள். என்ன முறைக்கிற? ஆன்மீகம் பேசினா உடனே மாதாஜியா? சிவபெருமானே ஒரு குடும்பஸ்தர் தான், தெரியும்ல? அப்படியா ரேகா? ஆமா, தெரியாம தான் கேக்குறேன். உங்களுக்கு வந்த மாற்றம் எங்களுக்கு ஏன் வரல? நாங்க நம்புறோம், நீங்க நம்பல, அதான் காரணம். இப்படி அவர்கள் தங்களுக்குள் பேசிக் கொண்டிருந்த போது சிவகுமாரின் ஜீப் சப்தம் கேட்கவும் கவனம் அந்த பக்கம் திரும்பியது. சிவகுமார் வேகமாக இறங்கி உள்ளே வந்தார். என்ன பிரதர், எல்லாம் நல்லபடியா தானே போயிட்டு இருக்கு? அப்கோர்ஸ், காளிமுத்து சாவோட மர்மம், நீலி வங்கி சாவோட மர்மம்னு எல்லாமே ஓரளவு தெளிவாயிடுச்சு. கூடவே இந்த காட்டுக்குள்ள பெரிய அளவுல தங்கம் இருக்கிறதும் தெரிஞ்சிருக்கு. வானத்து மனிதர்கள் பற்றின மர்மமும் ஓரளவு தெளிவாயிடுச்சு. ஆனா பிடிபடாத மர்மங்களா இன்னும் இருக்கு நட்ராஜ். அது என்ன பிரதர்? கற்பக மரம், அகோரசாமிங்கிற விஷயம் துளி கூட புரியல. அது எப்படி பிரதர்? இவ்வளவு விஷயம் தெரிய வரும்போது அதுதானே ஒரு விஷயம். இவ்வளவு விஷயம் தெரிய வரும்போது அதுதானா ஒரு விஷயம்? அது மட்டும் எப்படி தெரியாம போகும்? நிச்சயமா இது ஒரு விஷயம்தான் நட்ராஜ். இந்த ரெண்டு விஷயமும் காலங்காலமா இந்த காட்டுல இருக்கிற நம்பிக்கை சார்ந்த விஷயங்கள் மாதிரி தான் தெரிய வந்திருக்கு. என்ன சொல்ற பிரதர்? கற்பக மரம் அப்போ உண்மையா? அப்படித்தான் வீரன் சொன்னான். யார் அது? பிடிபட்ட இந்த காட்டை சேர்ந்த ஒரு அக்யூஸ்ட். அவன் என்ன பெரிய ஞானியா இல்ல விஞ்ஞானியா? அவன் பேச்ச கேட்டு நீ அதை கணக்கு எடுத்துக்க. அவனே ஒரு குற்றவாளி. அந்த குற்றவாளி மற்ற எல்லா குற்றங்களையும் ஒத்துக்கிறான் நட்ராஜ். அப்ப அவன் பேச்ச எப்படி கன்சிடர் பண்ணாம இருக்க முடியும்?
அப்ப இன்றைய என்கொயரியில குழப்பம்தான் மிச்சம்னு சொல்லு. ஆமாம், முழுசா ஒரு தெளிவு ஏற்பட்டு விட்டதா சொல்ல முடியாது. நானும் இப்பவே சென்னைக்கு புறப்படுறேன். இங்க நடந்த அவ்வளவு விஷயங்களையும் எங்க டிபார்ட்மெண்ட் சுப்பீரியர்கள்கிட்ட சொல்ல போறேன். விஷயம் மினிஸ்டருக்கு போய் சிஎம்முக்கும் போக போகுது. ஏன்னா இந்த தானுமாலையவனம் இப்போ ஒரு காடு மட்டும் இல்ல, தங்கச் சுரங்கம் இருக்கிற ஒரு காஸ்ட்லியான பகுதியாகவும் ஆகிடுச்சு. சிவகுமார் உணர்ச்சி பூர்வமாக சொல்லி முடிக்க, இதுக்கு ஏன் இவ்வளவு குழம்பணும், வானத்து மனிதர்களை கூப்பிட்டு கேட்டா சொல்லிட்டு போறாங்க என்றாள் ரேகா. அதுவும் சரிதானே. மீண்டும் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.